ஒரு பாய்ச்சலாக பெருவெள்ளமாக பிறமொழி சொற்கள் தமிழுக்குள் வருகின்றன. அவற்றுக்கு மாற்றீடாக நாம் என்னென்ன தமிழ் சொல்லை செஞ்சோம்? தமிழை கற்பதை பொறுத்தவரையில் நீங்கள் படித்து கற்றுக்கிறது, அங்கே இணையத்தில் பார்த்து கற்றுக்கிறதெல்லாம் பயன்படாது. ஒரு நல்ல தமிழாசிரியரை போய் பிடித்து இசை கற்றுக்கொள்வதைப் போல் கற்றுக்கொள்ள வேண்டும். எண்ணற்ற சொற்களை உருவாக்கலாம். புதுசாக ஒரு சொற்பா மனிதன் நாகரிகத்தின் வழியாக வர்றான். எடுத்த உடனே அவன் ஊறுகாய்ங்கிற சொல்ல கண்டுபிடிப்பான். இன்னொரு முறை இருக்குது சொற்களை உருவாக்குவதற்கான இன்னொரு பெரிய முறை. இது யாருக்குமே தெரியாது, நீங்களே உருவாக்கலாம். வேற எங்கேயுமே நீங்கள் ஒரு பிம்பிளிக்கு பிளாப்பி கூட போட முடியாது, ஒரு சொல் கியாமியா கூட போட முடியாது. தமிழ் ஏற்கவே இருக்காது. இந்த புதுச்சொல்லை நீங்கள் ஆக்குவீங்க அப்படின்னா நீங்கள் மொழியறிஞர். எல்லா சொற்களுக்கான அத்தனை அமைப்புகளோடு இந்த மொழி இருக்க போய் தான் வாழுது. சும்மா திருதுப்புனெல்லாம் வாழல, தன்னை போல வாழ்ந்துடல.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram. Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
அந்த காலத்தில் ஒரு ரேடியோ வந்தது. அது 20-25 வருஷம் ஒரே கருவியாக நிலைச்சது. அதனால் அதுக்கு வானொலின்னு பேர் வச்சோம், தொலைபேசின்னு பேர் வச்சோம். அந்த கருவிகளெல்லாம் பன்னெடுங்காலம் ஒரு 40 ஆண்டுகளாவது இந்த சமூகத்தில் நிலைத்திருந்தது, எல்லாரும் பயன்படுத்தும் இடத்திற்கு வந்தது. தொலைக்காட்சின்னு பேர் வச்சோம். அவை பன்னெடுங்காலம் நிலைத்த ஒரு கருவி. இன்றைக்கி ஒரு கருவி வருது, ஒரு தொழில்நுட்ப பெயர் வருது, 2 ஆண்டு நிலைக்குது, அப்புறம் காணாமல் போயிடுது, அப்புறம் என்னன்னு தெரியல. ஒரு பாய்ச்சலாக பெருவெள்ளமாக பிறமொழி சொற்கள் தமிழுக்குள் வருகின்றன. அவற்றுக்கு மாற்றீடாக நாம் என்னென்ன தமிழ் சொற்களை செஞ்சோம், என்னென்ன தமிழ் சொற்களை நாம் ஆக்கி பயன்படுத்துகிறோம், அல்லது துறைசார் அறிஞர்கள் என்னென்ன சொற்களை சொன்னாங்க, நமக்கு அது எந்த அளவுக்கு தெரிய வந்தது, அல்லது நாமே ஆங்கிலத்தில் தானே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம், இது சரியா அப்படிங்கிற இடம் ஒன்று இருக்குது. இது முற்றிலும் ஆங்கில சொல் பயன்படுத்துவது முற்றிலும் பிழை. நீங்கள் அவற்றை நீக்கித்தான் பயன்படுத்தணும். மொபைல்னு சொல்லாமல் கைபேசின்னு தான் பயன்படுத்தணும், சரிங்களா? டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லாமல் செய்தி அனுப்புகிறேன்னு தான் பயன்படுத்தணும். மெசேஜ் அனுப்புகிறேன்னு சொல்லாமல் குறுஞ்செய்தி அனுப்புகிறேன் என்று தான் சொல்லணும். ஒரு தமிழாக, ஒரு தமிழராக, தமிழ் மக்களாக, தமிழ் கற்றவர்களாக நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். சரி, இது ஏதோ பயன்பாட்டில் இருக்குது, நாங்கள் அங்கும் இங்கும் படித்து தெரிந்து கொண்ட ஒன்று, அதனால் நாங்கள் அந்தந்த சொல்லை பயன்படுத்திடுறோம். புதுசு புதுசாக வர்ற சொற்களுக்கு எவ்வாறு நாங்கள் தமிழ் சொல்லாக்குவது அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
அதற்கு நீங்கள் நாட வேண்டிய இடம் இந்த தொகை தொடர் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது. மொத்தம் ஒரு 35 தொடர்கள் தொகைகள் இருக்கின்றன தமிழில். 35. அவற்றை நீங்கள் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இந்த வேற்றுமை தொடர்னு சொல்கிறோம் இல்லையா, வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா, வினைத்தொகை பண்பு தொகைன்னு சொன்னோம் இல்லையா, இவை எல்லாவற்றையும் நீங்கள் கற்றே ஆக வேண்டும். நல்ல தம்பின்னு பேர் வைப்பாங்க. நாம் நல்ல தம்பின்னு பேர் வச்சு அது குறிப்பு பெயரெச்ச தொடர்னு நமக்கு தெரியணும். அப்போ அந்த தொகை தொடர் அமைப்பு நமக்கு தெரியணும். அப்போ 35 தொகை தொடர் அமைப்புகளுக்குள் தமிழ் சொற்களினுடைய இலக்கண வடிவம் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. ஒரு 35 தொகை அமைப்பு தொடர் அமைப்பு இருக்குதான். அது எங்கேயாவது சொல்லிக் கொடுங்கன்னு யாராச்சும் ஒரு தமிழாசிரியர் இருந்தாலும் சரி போய் நேரில் தான் கற்றுக்கணும். தமிழை கற்பதை பொறுத்தவரையில் நீங்கள் படித்து கற்றுக்கிறது, அங்கே இணையத்தில் பார்த்து கற்றுக்கிறதெல்லாம் பயன்படாது. ஒரு நல்ல தமிழாசிரியரை போய் பிடித்து இசை கற்றுக்கொள்வதைப் போல் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆர்வத்தை நீங்கள் இழக்கக்கூடாது. நீங்கள் இல்லைங்க எனக்கெல்லாம் படித்தா புரியும், நான் புரிந்து கொள்வேன் என்று சொல்வீர்களானால் நீங்கள் முயலலாம், அதை நான் மறுக்க மாட்டேன். ஆனால் புதிய சொற்கள் இந்த தொகை தொடர் அமைப்புகளுக்குள் தான் உருவாக்க முடியும், வேற எந்த வகையிலும் உருவாக்க முடியாது. இந்த தொகை தொடர் அமைப்பு குறித்து நமக்கே அறிவில்லாததால் தான் நாம் பிற சொற்களை அப்படியே பயன்படுத்துகிறோம். எண்ணற்ற சொற்களை உருவாக்கலாம். புதுசாக ஒரு சொற்பா மனிதன் வந்து நாகரிகத்தின் வழியாக வர்றான். எடுத்த உடனே அவன் ஊறுகாய்ங்கிற சொல்ல கண்டுபிடிப்பான் இல்லையா? எடுத்த உடனே நாகரிகம் அடைந்துருச்சு, மொழி கற்றுக்கொண்டாயிற்று, நான் பாரு ஊறுகாயின்னு ஒரு சொல்ல உருவாக்கிட்டேன் அப்படின்னா சொல்ல போகிறான். அவன் வாழ்ந்து வளர்ந்து போர்களைக் கண்டு நிலைத்து இறந்து பெற்று ஒரு செடியை வளர்த்து அது காயாவதை கண்டு அது வந்து புளிப்பதை உணர்ந்து அதை ஊற வைத்து உண்ணலாம் என்பதை அறிந்து ஒரு அண்மை காலத்தில் தான் அதுக்கு ஊறுகாய்ங்கிற பேர் வைப்பான் இல்லையா? அப்படித்தான் இந்த சொற்களெல்லாம் எல்லாம் நாகரிக முற்றி அந்த பொருள் பயன்பாட்டுக்கு வரும்போது வைக்கிற சொற்கள், பெயர் வைக்கப்படுகிற சொற்கள் அவை. எடுத்த உடனே பேர் வச்சிட மாட்டாங்க. பிற்பாடு நம்முடைய காலத்து எல்லா சொற்களையும் எண்ணி பாருங்க. இந்த தொகை தொடர் அமைப்புக்குள்ள இருக்கிற எண்ணற்ற சொற்களை, வினைத்தொகைக்குள்ள இருக்கிற சொற்களை எல்லாம் எண்ணி பாருங்க. அறிவியல் சொற்கள் வடிகுழாய் வினைத்தொகை இல்லையா? எரிமலை, நமக்கு என்ன எரிமலை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்குது. எவ்வளோ புவியியல் படிக்க போன பிற்பாடு வர்றது அது எரிமலை. குடி தண்ணீர் நம்ம ஆதி காலத்தில் இருந்தது வந்து சுடுகாடு, அதனால் அதுக்கு அப்படி பேர் வச்சிட்டோம். அப்போ சொற்களை எல்லாம் இதற்குள்ளே தான் பேர் வைக்கணும். இதற்குள்ளே தான் நீங்கள் புதிய சொற்களை உருவாக்கணும். இன்னொரு முறை இருக்குது சொற்களை உருவாக்குவதற்கான இன்னொரு பெரிய முறை, இது யாருக்குமே தெரியாது.
நீங்களே உருவாக்கலாம். இப்போ ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்குது, அதை வந்து பெயர் சொல்லாக்க என்ன பண்ணுறான்னு பாருங்கள். அக்ரி அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. அக்ரி, AGREE. பெயர் சொல்லாக்க என்ன பண்ணுறான்? அக்ரிமெண்ட்டுங்கிறான். மென்ட்டுன்னு ஒன்று பின்னொட்ட சஃபிக்ஸை சேர்த்துக்கிறான். ட்ரீட் அப்படின்னு ஒரு வினைச்சொல் இருக்குது. பெயர் சொல்லாக்க என்ன பண்ணுறான்? ட்ரீட்மெண்ட்டுங்கிறான். இம்ப்ரூவ் அப்படின்னு ஒரு வினைச்சொல் இருக்குது. என்னங்கிறான்? இந்த மென்ட் MENT அப்படிங்கிற ஒரு பின்னோட்டை வச்சுக்கிட்டு எல்லா வினைச்சொல்லுக்கும் தூக்கி போட்டு அந்த வினையோட பெயர் சொல்லுங்கிறான். சரியா? தமிழ்லையும் இது இருக்குது. தமிழில் இது இருக்குது இல்லை, இங்கிருந்து தான் அங்கேயே போயிருக்கும். தமிழில் இந்த முறை தான் இருக்குது. நம்ம சொற்களெல்லாம் இந்த முறையில் வந்தது தான். நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற எல்லா சொற்களும் இம்முறைப்படி தோன்றியவைதாம். என்னது அது? அதற்கு என்ன பேர்? ஒரு வினை சொல் இருக்கு, வினை வேர். அதனோடு ஒரு பின்னொட்டை சேர்த்து உரிய பெயர் சொல்லை அடைவது அப்படிங்கிற முறை தான் தமிழ் மொழியினுடைய சொற்களினுடைய அடிப்படை அழகு. இதுதான் வாய்பாடு. இந்த முறையில் தான் ஒரு சொல்லை உருவாக்க முடியும். சுதந்திரம்னு ஒரு சொல் இருந்தது, வட சொல். அதுக்கு பாரதியார் விடுதலைங்கிற ஒரு சொல்லை தர்றார். புரட்சி அப்படிங்கிற இன்னொரு சொல்லை உருவாக்கி கொடுக்குறார். சரிங்களா? இதெல்லாம் அந்த முறைப்படி தான் உருவானது. இதற்கு தமிழில் ஒரு பெயர் இருக்குது இலக்கணத்தில். என்னவா இருக்கும்னு உங்களால் கணிக்க முடியுதா? அல்லது அந்த முறைப்படி தோன்றிய சொற்கள் எவையேனும் உங்களால் கூற முடியுமா? தமிழில் உள்ள எல்லா சொற்களும் இதுதான். சொல்ல முடியுமாம்மா? யாராவது சொல்ல முடியுதுங்களா? என்னங்க ஏதாச்சும்? ஒரு வினை வேர், வினை வேர்னா ஏவல் பொருள் தருங்க. ஒரு வினைச்சொல் இருக்குது பார்த்தீங்களா? பெயர் சொல் நம்ம பார்த்துட்டோம். வினைச்சொல் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து கட்டளை பொருள் தரும். அதுதான் வினை வேர். அதை பகுக்க முடியாது. அதுதான் அடிப்படை சொல். பல்லாயிரம் தலைமுறைகளுக்கு முன்பாக முதல் தமிழ் தாத்தா தோற்றுவித்த சொல் அது. சரிங்களா? வினைவேர். இதெல்லாம் அவங்க கொடுத்துட்டு போன சொல்லு, நாம் ஆக்கலை. அந்த வினைவேர் இருக்குது பார்த்தீங்கன்னா, நில், வா, செல், ஓடு, எடு, கொடு, படு, வாழ், தேடு, நாடு, இப்படியெல்லாம் வினைவேர் இருக்குது பார்த்தீங்களா? ஏவல் பொருள் தருகின்ற வினைவேர். அந்த வினைவேரோடு ஒரு பின்னொட்ட சேருங்க.
தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு பேர். ஒரு விகுதியை சேர்ப்பதால. இந்த விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் தான் நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் பயன்படுத்துகின்ற மொழியில் மிகுதி. இவை தான் புதுச்சொல்லை ஆக்குகிற ஓரிடம். எது விகுதியாக வருங்க? ஒரு 28 விகுதிகள் வருங்க. தீ, வெறும் தீ, குரில் தீ அப்படிங்கிற ஒரு தீயை மட்டும் போட்டுக்கிங்கன்னா அது ஒரு விகுதி, தொழிற்பெயர் விகுதி தீ அப்படிங்கிறது. அதை பகு அப்படிங்கிற வினைச்சொல்லோட ஒட்டுனா பகுதி, தொகு அப்படிங்கிற வினை வேரோட ஒட்டுனா மிகு அப்படிங்கிற வினை வேரோட ஒட்டுனா அவ்வளவுதான். விடு அப்படிங்கிற வினை வேரோட ஒட்டுனா விடுதி. விடு அப்படிங்கிறது விடுங்கிறத வினை வேறுங்க. இது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயரான வீடு. அதாவது எல்லாவற்றையும் விட்டுட்டு, கவலைகளை, பதற்றங்களை, செயல்களை விட்டுட்டு நாம் லகுவாக இருக்கிற இடம் வீடு. அது விடு, விட்டு இருக்கிற இடம், அதுதான் வீடு. சரிங்களா? அது வீடு நம்முடைய சொந்தம். இன்னொரு இடத்துல வந்து தங்குனா அது விடுதி. பாருங்க எப்படி பேர் வச்சிருக்கான். ஒரே வீடு தான், ஒரே விடு தான். அதற்கு தலைங்கிற தொழிற்பெயர் விகுதியை பாரதியார் சேர்த்துனா என்னது? அதான் விடுதலை. அவ்வளவுதான். வீடு, விடுதி, விடுதலை, இவ்வளவுதாங்க சொற்கள் உருவாகிறது. அந்த விகுதிகள் மொத்தம் 23, 24 இருக்குது, 28 வரைக்கும் இருக்குது. பல்லாயிரக்கணக்கில் இருக்கலாம் மக்கள் பேச்சில் அப்படின்னு இலக்கணத்தில் சொல்லியிருக்கான். தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரு வினைவேரோடு ஏதாவது ஒரு பின்னொட்டை சேர்த்து பெயர் சொல்லாக்கி பயன்படுத்துகிற பழக்கம் மக்களிடையே இருக்கக்கூடும், அவற்றையெல்லாம் கண்டறியவும் அப்படின்னு வினை ilakkanam எழுதியிருக்கான். இந்த மொழியினுடைய பயன்பாட்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு வினைவேரோட சேர்த்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. வேண்டுதலை அப்படிம்பாங்க. வேண்டுதலை, விடுதலை மாதிரி வேண்டுதலை, அது ஒரு பிரார்த்தனை. அப்படி எண்ணற்ற விகுதிகள். அம்முன்னு ஒரு விகுதி இருக்கு. அம், எல்லா வினைவேரோட அம் சேர்த்துங்க, உங்களுக்கு சொல் கிடைக்கும். அழுத்து கூட்டலம், பொறுத்து கூட்டலம், வருத்து கூட்டலம், இவ்வளோதாங்க. எல்லாம் அதே தான். ஆட்டு கூட்டலம் ஆட்டம், நாடு கூட்டலம் நாட்டம். குற்றியில் கூட ஒற்று ரட்டிக்கும் நாட்டம், எல்லாம் அதே தான். இந்த அம்பிகுதியில் கொண்டு பல்லாயிரக்கணக்கான சொற்களை உருவாக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 20-25 தொழிற்பெயர் விகுதி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோமா? நமக்கு வினைவேர்கள் ஒரு சில ஆயிரம் சொற்கள் இருக்குமா? அந்த சில ஆயிரம் சொற்களோட ஒவ்வொரு சொல்லோட 25 விகுதியும் கொண்டு வந்து சேர்த்து வெவ்வேறு சொல் உருவாக்கிக்கலாம்.
அப்படி தான் உருவாக்குறோம். தேர் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது. தேர், தேர்வாயாக, செலக்ட் பண்ணு, எலெக்ட் பண்ணுங்கிறது. அது கூட தல் அப்படிங்கிற ஒரு விகுதியை சேர்த்தோம்னா என்ன கிடைக்கும்? அது கூட சி அப்படிங்கிற விகுதியை சேர்த்தா, அது கூட உ அப்படிங்கிற விகுதியை சேர்த்தா அந்த தேரையே ஒரு வினைச்சொல்லாவும் பயன்படுத்தலாம். அது முதல் நிலை தொழிற்பெயர்னு பேர். எல்லா வினைச்சொல்லும் பெயராகவும் மாறும். அடி, உதை, குத்துங்கிற மாதிரி. ஒரு அடி அடிச்சிட்டான்ப்பா, ஒரு குத்து குத்தினான், ஒரு உத உதச்சான் அப்படிங்கிற மாதிரி முதல்ல வர்ற அடி பெயர்ச்சொல், அடுத்து வர்ற அடி வினைச்சொல். அப்போ எல்லா வினைச்சொல்லையும் பெயராகவும் பயன்படுத்தலாம். அந்த தேர் அப்படிங்கிறதே பெயர் சொல்லாக பயன்படுத்தலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மரங்களால் செய்யப்பட்ட ஒரு வண்டிங்க அது, அதுதான் தேர். அப்போ பாருங்கள், தள்ள போட்டால் தேர்தல், எலெக்ஷனுக்கு எங்கேயோ போகுது. சிய்ய போட்டால் தேர்ச்சி, பாஸ் பண்ணுறது. உவ்வை போட்டால் தேர்வு, எக்ஸாமு. எங்கே வேணாலும் கொண்டு போய் வச்சுக்கலாம். தேருங்கிற வேலையை செஞ்சால் போதும். தேர் அப்படிங்கிற அந்த வினையினால் நிகழ்கிற விளைவு, விளைபொருள், செய்யறாள், அதனுடைய பயன் எல்லாவற்றுக்கும் அந்த பெயரை வைக்கலாம். இப்படி தான் நம்ம சொல்ல உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் தமிழில் சொற்கள் எல்லாம் உருவாகி இருக்கு. இவ்வளவு தான் நீங்கள் புதிய சொல்ல உருவாக்குகிற இடம், வேற ஒன்றுமே இல்லை. 35 தொகை தொடர்களுக்குள் புதிய சொற்களை உருவாக்கலாம். ஒரு விகுதி பெற்ற தொழிற்பெயருக்குள் புதிய சொற்களை உருவாக்கலாம். வேற எங்கேயுமே நீங்கள் ஒரு பிம்பிளிக்கு பிளாப்பி கூட போட முடியாது, ஒரு சொல் கியாமியா கூட போட முடியாது. தமிழ் ஏற்கவே இருக்காது. இந்த புதுச்சொல்லை நீங்கள் ஆக்குவீங்க அப்படின்னா நீங்கள் மொழியறிஞர், நீங்கள் செய்யறதை யாருமே மறுக்க முடியாது. ஒரு வினைவேர் கூட நான் ஒரு விகுதியை சேர்த்து இந்த தொழிற்பெயரை உருவாக்கியிருக்கேன்னு சொன்னால் ஒருத்தரும் மறுக்க முடியாது, தொல்காப்பியர் மறுக்க முடியாது. இதை செய்யறதில்லை நாம். ஒரு வினைவேரோட பாருங்க, ஒரு வினைவேர் இருக்குது, வடின்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். நம்மக்கிட்ட பெயர்ச்சொல் மொழியில் எத்தனை இருக்கும்? ஒரு 50,000 பெயர்ச்சொல் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு வடி கூட இந்த 50,000 பெயர்ச்சொல்லையும் சேர்த்து உருவாக்கலாங்க. 50,000 சொற்களை அந்த வடித்தல் தொடர்பான எல்லா பொருளுக்கும் அதை பயன்படுத்தலாம். வடிகுழாய், வடிவேல் மட்டும் இல்லை, மிச்சம் இருக்கிற 48,998 சொற்களையும் கொண்டு வந்து சேர்த்து இந்த வினைத்தொகை வருமானு பார்க்கலாம். பார்க்கறதில்ல நாம். எல்லா சொற்களுக்கான அத்தனை அமைப்புகளோடு இந்த மொழி இருக்க போய் தான் வாழுது. சும்மா திடுதுப்புனெல்லாம் வாழல, தன்னை போல வாழ்ந்துடல. புரியுதுங்களா? இதனுடைய சொல்லமைப்புக்குள்ள எல்லா வடிவங்களும் இருக்க போய் தான் நம்ம வரைக்கும் வாழ்ந்துருக்கு. இல்லைங்க, அதெல்லாம் இல்லாமல் இந்த மொழி தானாக வந்துருச்சுன்னெல்லாம் சொல்ல முடியாது. இது எல்லா நிகழ்வுகளோடும் எல்லா புது பிறப்புகளுக்கும் இடமாக இந்த மொழி இருக்க போய் தான் இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு. நாமெல்லாம் ஒரு ஆள்னு நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்குது இந்த மொழி. கம்பங்கிட்ட இருந்து, வள்ளுவன்கிட்ட இருந்து இந்த மக்களாகிய நம்மக்கிட்ட மதிப்பாக வந்து சேர்ந்திருக்கிறது. மக்களே, நான் தான் தமிழ், என்னை நீங்கள் பயன்படுத்துங்கள் அப்படின்னு வந்து சேர்ந்துருக்கு.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram. Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம். மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.